Thangamagal சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நைட்டு ஹாசினியையும் முத்துப்பாண்டியையும் எப்படியாவது ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக குடும்பமே சேர்ந்து ஒரு சூப்பரான பிளான் பண்ணுறாங்க. நம்ம எல்லாரும் நைட் சந்தை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளம்பிடுவோம். அப்போ ஹாசினி அக்கா மட்டும் தனியாக வீட்டில் இருப்பாங்கல்ல, இன்னொரு சைடு முத்துப்பாண்டி மாமாவும் நம்ம கூட வரமாட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறதுக்கும் தனியாக இருக்கிறதுக்கும் டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிளான் ஹாசினிக்கு தெரியாமல் நானும் உங்க கூட வரேன், எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைம்மா முத்துப்பாண்டி தனியாக இருப்பான், அவனுக்கு யாராவது சாப்பாடு போடணும்ல, அவனுக்கே ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொன்னான், அதனால நீ வீட்டில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே மழுப்புவாங்க. ஆனால் மீனாட்சி இருந்தால் நல்லா இருக்குமே, ஏன்னா மீனாட்சி இந்த டைமில் வரது கொஞ்சம் கஷ்டம் தானேன்னு சொல்லி ஹாசினி சொல்லுவாங்க. இந்த வீட்டை விட்டு ஹாசினி கிளம்புறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்க்கணுமே, இந்த நேரத்தில் இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கடையில் ஹாசினியை விட்டுட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. இந்த நேரத்தில் வந்து ஹாசினி சாப்பாடு பரிமாறுற மாதிரி நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் முத்துப்பாண்டி போய் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அதை பார்த்து ஹாசினி இந்த நேரத்தில் முக்காடு போட்டுட்டு யாரும் நம்ம வீட்டில் வந்து தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்குதுன்னு சொல்லி ஹாசினி வந்து முத்துப்பாண்டி வந்து டம்ளர் வச்சு அடிச்சிருவாங்க. இதனால மயங்கி விழுந்துருவாரு. காப்பாற்ற போன ஹாசினி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா விழுந்துருவாங்க. இதை பார்த்து குடும்பமே என்ன வழிக்கு வழிக்கு விழுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஹாசினி கிளம்புற நேரம் வந்துடும், எல்லாட்டையுமே ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு கிளம்புவாங்க. ஆனால் முத்துப்பாண்டியை பார்த்து மட்டும் ரொம்பவே வருத்தப்படுவாங்க. இந்த நேரத்தில் கூட நீங்கள் என்ன தடுத்துட்டீங்களா, கண்டிப்பாக நான் இந்த வீட்டில் இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைப்பாங்க. ஹாசினி கிளம்புறதை நினச்சி உடனே முத்துப்பாண்டி ஃபீல் பண்ணி கண் கலங்க ஆரம்பிச்சிருவாரு. இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தோன்னா அப்படி அவ்வளோதான், கண்டிப்பாக ஹாசினியை போக வேண்டாம்னு சொல்லிடுவோம், நம்ம லவ்வையும் சொல்லிடுவோம், அதனால இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி வேற இடத்துக்கு போயிடுவாரு. எப்போ நேரம் இருக்கு முத்துப்பாண்டி, நீ நினைச்சனா கண்டிப்பாக இங்கே நீ ஹாசினியை போய் தடுத்து நிறுத்தலாம், உன் லவ்வை சொல்லி அவளை திரும்பவும் நீ வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஜிலேபி சொல்லுவார். ஹாசினி ஊருக்கு போகிறத ஏற்றுக்க முடியாத முத்துப்பாண்டி வேகமாக போய் ஹாசினியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவார். ஸோ அடுத்து என்னெல்லாம் திருப்பங்கள் நடக்க போகுது இந்த ஒரு சீரியலில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.